Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலின் திருப்பணிகளை இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் பார்வையிட வந்தனர். மேலும் திருப்பணிகள் விரைவில் முடிக்க வேண்டும் என அறிவுறுத்தி சென்றுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகாவில் பரமந்தூர் என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. பல வரலாற்று சுவடிகளையும் பாரம்பரியங்களையும் கொண்ட இந்த கோவிலானது மிகவும் சிதிலமடைந்து மோசமான நிலையில் இருந்த நிலையில் அதனை புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்தி தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்து அறநிலையத்துறையின் சார்பாக இந்த கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த சுமார் 1.25 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் ஓராண்டுகளாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இந்த நிதியின் மூலமாக கோவிலில் முக்கிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதன் நிலை குறித்தும் இன்னும் அதில் நடைபெற வேண்டிய வேலைகள் குறித்தும் இந்து அறநிலையத்துறையின் இணை ஆணையர் ஜோதிலட்சுமி தலைமையிலான அரசு அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் ஈடுபட்டவர்கள் கோவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் சுற்றி பார்த்ததோடு நடந்துள்ள பணிகள் குறித்தும் இனி நடக்க வேண்டிய பணிகள் குறித்தும் அவற்றை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று மற்ற அரசு துறை அதிகாரிகள் மற்றும் கோவில் அறங்காவல் குழுவினரிடம் கலந்து ஆலோசித்தனர். முன்னதாக திருப்பணிகளை பார்க்க வருகை தந்த அரசு அதிகாரிகளுக்கு பரமந்தூர் கிராம மக்கள் மற்றும் கோவில் திருப்பணி குழு சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த ஆய்வின் போது செயற்பொறியாளர் சுஜாதா, உதவி செயற்பொறியாளர் கோவேந்தன், செயல் அலுவலர் சுதா, உதவி பொறியாளர் தினேஷ், கோவில் திருப்பணி குழு தலைவர் SM Rajanayagam ex-MLA மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பரமந்தூர் கிராம பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர்.
900 அடி வரும்.
சார் அறங்காவலர் மேடம். அறங்காவலர்
நாங்கள் கமிட்டி நாங்கள்
ஒரு சிங்கிள் மேடம்.
7000 வருஷத்துக்கு முன்னாடி. இது அது தெரியல.
இது வந்து
2011.
2011 பண்ணோமா? 2011 ராஜ
2009.
அது வந்து
தாயார் சன்னதி கவர்மெண்ட் கிடையாது.